உக்ரைனுக்கு எதிரான போரில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு ரஷ்யா அவங்களோட தாக்குதலை ரொம்பவே தீவிரமாக மாற்றி அதி தீவிர தாக்குதலை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் உக்ரைனுக்குள்ள நிறைய உளவாளிகளை ரஷ்யா இப்போ அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனில் இருக்க நிறைய கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோட பில்டிங்லேயும் அவங்க மீட்டிங்க்கு பயன்படுத்துகிற அந்த பில்டிங்கில் இருக்க எல்லா மீட்டிங் ஹால்ஸ்ல இருந்தும் நிறைய ரெக்கார்டிங் டிவைசஸை உக்ரைனோட ஆர்மியும் உக்ரைனோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக கேப்சர் பண்ணிக்கிட்டு வராங்க. இதில் ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா உக்ரைனோட ஆர்மியோட கமாண்டர் வலுகுரி ஜலுகுனியோட ரூம்ல இருந்து ரெண்டு ரெக்கார்டிங் டிவைஸை கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது மூலயமா இவ்வளோ நாள், அதாவது கடந்த சில நாட்களாக அவங்க என்னெல்லாம் பேசிட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே அந்த டிவைஸ்க்குள்ளே கேப்சர் ஆயிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் டிபிஆர் ரீஜன்லையும் எல்பிஆர் ரீஜன்லையும் வச்சு மட்டுமே இருபத்தி நாலு உக்ரைனியன் ட்ரோன்ஸை ரஷ்யா சக்ஸஸ்ஃபுல்லாக நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ரீஜனில் இந்த அளவுக்கு அதிகமாக ட்ரோன்ஸை ரஷ்யா நியூட்ரலைஸ் பண்ணுறது இதுதான் முத தடவைன்னு சொல்லலாம். அடுத்ததாக உக்ரைனோட மிக் டுவெண்ட்டி நைன் வகை விமானத்தை ரஷ்யா அவங்களோட ஆர் தேர்ட்டி செவன் எம் மிசைலை வச்சு திரும்பவும் டவுன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான நிறைய எவிடன்சஸ் இப்போது ரஷ்யாவோட சார்பிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, குறிப்பாக உக்ரைனோட இந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோட பில்டிங்கில் ரஷ்யா தான் உண்மையிலேயே இந்த மாதிரி ஸ்பைஸை கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். உக்ரைனோட ஆர்மி பில்டிங்ஸ்குள்ளேயும் உக்ரைனோட முக்கியமான கமாண்ட் போஸ்டர்ஸ்குள்ளேயும் ரஷ்யாவோட உளவாளிகள் நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்கு ஒரு சீக்ரெட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் உக்ரைன் ஃபுல்லாக அலர்ட் செய்யப்படுது. நிறைய கவர்மெண்ட் இடத்துல, அதாவது அவங்களுக்கு கிடைச்ச அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை பேஸ் பண்ணி எந்தெந்த இடத்துலலாம் இந்த உளவாளிகள் வந்துட்டு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எந்த இடத்துலேருந்து இவங்க கிரெடிபிளான இன்ஃபர்மேஷன்ஸை எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட லிஸ்ட் ஆஃப் ஈவெண்ட்ஸையும் ஒரு குறிப்பிட்ட லிஸ்ட் ஆஃப் பில்டிங்ஸையும் இவங்க கணக்கில் எடுக்கிறாங்க. அப்படி கணக்கில் எடுத்து அந்த இடத்துலலாம் கடந்த ரெண்டு நாளாக சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி ஃபுல்லாக இந்த சோதனையானது ரொம்பவே உச்சகட்டத்தில் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இவங்க சோதனை பண்ணுறப்போ நிறைய இடங்கள்ல நிறைய சீக்ரெட் கேமராஸும், சீக்ரெட் கேமராஸ் மட்டும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நிறைய வாய்ஸ் ரெக்கார்டர்ஸும் நிறைய ஒயர் டேப்ஸுமே கிடச்சிருக்கு. இதெல்லாம் பேசிக்காக எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஹால்குள்ளேயோ இல்லை முக்கியமான ஒரு கமெண்ட் போஸ்ட்டுக்குள்ளேயோ இந்த மாதிரி ஒயர் டேப்பை வச்சுட்டு அந்த இடத்துல என்ன விதமான ஸ்ட்ராட்டஜிக்கலாக இவங்க டிஸ்கஷன் பண்ணுறாங்க, அடுத்த விதமான தாக்குதல் இவங்க எப்படி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அதில் ரெக்கார்ட் பண்ணி அந்த டேப்பை வச்சவங்க அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ரஷ்யாவுக்கு மேபி பாஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா உக்ரைனுக்குள்ளேயே அவங்களுக்கு தேவையான இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை அவங்க எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. சரி, சாதாரணமான ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸர் ரெண்டு ஆஃபீஸரோட இடத்துல இந்த மாதிரி ரெக்கார்டிங் டிவைசஸ் கிடச்சிருந்தா பரவாயில்ல. கிட்டத்தட்ட உக்ரைனோட முக்கியமான நிறைய ஆஃபீஸர்ஸ் இந்த ரெக்கார்டிங் டேப் பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கமாண்டர் வலுகுரி ஜலுகுனியோட மீட்டிங் ஹாலில் இருந்தும் இப்படி ஒரு ரெக்கார்டிங் டிவைஸை எடுத்திருக்காங்க. இது உக்ரைனுக்கு ரொம்ப பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா கொஞ்ச நாளாகவே உக்ரைன் எந்த ஒரு தாக்குதல் பண்ணணும்னு ரஷ்யா மேலே முயற்சி பண்ணாலும் கரெக்டாக அதை ரஷ்யா ப்ரெடிக்ட் பண்ணி இப்போ இந்த தாக்குதல் இவங்க பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரெடி ஆகி இந்த எல்லா தாக்குதலையுமே ப்ரிவென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட எல்லா தாக்குதலையுமே முறியடிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். இந்த நிலமையில தான் இப்படி டிவைசஸ் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவோட ஸ்பைஸ் ஃபுல்லாக உக்ரைனுக்குள்ளே ஊடுருவிருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சா கூட நம்ம பண்ணுற அந்த விஷயம் நமக்குள்ள இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகிற வேகத்தை விட ரஷ்யாவுக்கும் ரஷ்யாவில் இருக்க ஆர்மி ஜெனரல்ஸ்க்கும் ரொம்பவே சீக்கிரமாக தெரிஞ்சிடுது. எப்படியாவது இந்த ஸ்பை நெட்வொர்க்கை நம்ம கூடிய சீக்கிரத்தில் உடைக்கணும்னு சொல்லிட்டு ஜலன்ஸ்கியும் அவரோட பார்ட்டி மெம்பர்ஸும் ஒரு பெரிய டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யன்ஸ் இந்த இடத்துல வார்ஃபேரில் மட்டும் அவங்க கில்லாடிகன்னு காட்டல, உக்ரைனுக்குள்ள எந்த அளவுக்கு ஸ்பைஸ் அனுப்பி அங்கேருந்து இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த டிபிஆர் எல்பிஆர் ரீஜனில் நடந்த இந்த யூஏவி டெஸ்ட்ரக்ஷன். இந்த யூஏவி டெஸ்ட்ரக்ஷனை பற்றி ரீசெண்டாக கூட ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். ரஷ்யன்ஸ் அவங்களோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸை யூஸ் பண்ணி உக்ரைனியன்ஸோட நிறைய ட்ரோன்ஸை கீழே விழ வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் உக்ரைனியன்ஸ் இப்போ அவங்க சொந்த நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நிறைய வகையான ட்ரோன்ஸை இந்த ரஷ்யன்ஸ்க்கு எதிராக பயன்படுத்திட்டு இருக்காங்க. சில ட்ரோன்ஸோட ரேஞ்செல்லாம் முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். அப்படி இந்த ட்ரோன்ஸ் அதிகமாக பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு நிறைய இடத்துல இந்த உக்ரைனியன்ஸ் ப்ளீடிங்ஸை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. பெரிய அட்டாக் இதை வச்சு எதுவும் பண்ண முடியலனாலும் ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை திசை திருப்பிட்டு அந்த இடத்துல ஒரு அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட ட்ரென்ச்சஸை குறி வச்சு இந்த ட்ரோன்ஸ் அனுப்பி தாக்குதலை நடத்துறாங்க. இந்த டிபிஆர் ரீஜன்லையும் எல்பிஆர் ரீஜன்லையும் இந்த ட்ரோன்ஸ் அடிக்கடி தாக்குதல் நடத்தும் சொல்லலாம். ஏன் இந்த ரீஜனை மட்டும் குறிப்பாக உக்ரைனியன்ஸ் குறி வச்சிருக்காங்கன்னா, இந்த யுத்தமானது ஏற்படுறதுக்கு மூல காரணமே இந்த ரீஜன் தான். முதல்ல இந்த ரீஜனை ஒரு தனி நாடாக ரஷ்யா அங்கீகரிச்சாங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்க ரஷ்யன்ஸ்க்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனையே ரஷ்யா பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கப்போ அந்த இடத்துல அடிச்சா ரஷ்யாவுக்கு அது இன்னமும் பெரிய அசிங்கத்தை கொடுக்கும். அதனால அந்த இடத்துல இன்னமும் நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு உக்ரைனியன்ஸ் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பண்றதுக்கெல்லாம் பதில் கொடுக்குற விதமா ரஷ்யன்ஸ் உள்ள வர எல்லா ட்ரோனையுமே சுட்டு தள்ளியிருக்காங்க. அதோட ஒரு பார்ட்டா தான் நேற்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஒரு நாள்லயே உக்ரைனோட இருபத்தி நாலு யூஏவியை சுட்டு இழுத்திருக்காங்க. இது எல்லாம் சின்ன சின்ன குவாட் கேப்டர்ஸ் உள்ள அனுப்பிச்சாங்க, இல்லை நார்மலான ரெக்கானிசன்ஸ் ட்ரோனை உள்ள அனுப்பிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாமே உள்ள போனது சூசைட் ட்ரோன்ஸ். இது எல்லாமே Ukraine made A Q four hundred வகை ட்ரோனாக இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த ட்ரோன்ஸ் எல்லாமே உக்ரைனுக்குள்ள வச்சு தான் தயாரிக்கப்பட்டு இருக்கு. இந்த ட்ரோன்ஸோட ரேஞ்ச் நானூறு கிலோமீட்டர்லேருந்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லுது. சரி, நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர்னா இந்த ட்ரோனை வந்து ஏதாச்சும் ஒரு நாடு கொடுத்துருந்தனா அதுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை வந்துருமேன்னு கேட்டிங்கன்னா, இது உக்ரைனுக்குள்ளேயே உக்ரைனால தயாரிக்கப்படுற ஒரு ட்ரோன். ஸோ ஆக்சுவலாக ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளேயே போயிட்டு இதை அட்டாக் பண்ணிட்டாலும் இந்த இடத்துல ஹோல் ரெஸ்பான்சிபிலிட்டி உக்ரைனுக்கு மட்டும்தான் வரும். மற்ற நாடுகள் இதில் எதுவுமே தலையிட மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி போர் போயிட்டு இருக்க டைமில் உக்ரைன் மேலே ரஷ்யாவால் இன்னமும் பெருசாக எதுவும் பண்ணிட முடியாது. அதனால தான் இந்த ட்ரோன்ஸை இப்போதைக்கு உக்ரைனியன்ஸ் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததாக ரஷ்யாவோட மிக் தேர்ட்டி ஒன் விமானம் ஒன்று உக்ரைனோட மிக் டுவெண்ட்டி நைன் விமானத்தை R thirty seven M air to air மிசைலை வச்சு டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கு. இந்த மிசைலை பற்றி ரீசெண்டாக கூட நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே one of the long range beyond visual hypersonic air to air மிசைல்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மிசைலால் மேக் ஃபோர்லேருந்து மேக் சிக்ஸ் வரைக்கும் ஸ்பீட் அட்டைன் பண்ண முடியும். ஸோ இந்த மிசைல் அவுட் ரன் பண்ணி எந்த ஒரு விமானத்தாலையும் தப்பிக்க முடியாது. இந்த குறிப்பிட்ட சம்பவம் எப்படி நடந்திருக்குன்னா, ரஷ்யாவோட இந்த மிக் தேர்ட்டி ஒன் விமானங்கள் ரஷ்யாவோட இந்த ஆக்குபைட் டெரிட்டரி ஒட்டி பேட்ரோல் பணியில் ஈடுபட்டிருக்கு. அப்போது இந்த மிக் தேர்ட்டி ஒன் விமானத்தோட ரேடாரில் உள்ள உக்ரைனோட ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் விமானன்றது கரெக்டாக கேப்சர் ஆயிருக்கு. இந்த ஃபைட்டர் ஜெட் மிக் டுவெண்ட்டி நைனை கேப்சர் பண்ணதுக்கப்புறமா அதை எங்கேஜ் பண்ணுறதுக்காக அதை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. உடனே அந்த மிக் டுவெண்ட்டி நைன் விமானத்தோட விமானி அந்த விமானத்தை திருப்பி திரும்ப உக்ரைனோட டெரிட்டரிக்குள்ளேயே போக ட்ரை பண்ணியிருக்காரு. இதை ஈஸியாக அவரோட ரேடாரில் லொக்கேட் பண்ண ரஷ்யாவோட பைலட் அந்த விமானத்தை லாக் பண்ணி இங்கேருந்து ஒரு R thirty seven M air to air மிசைலை fire பண்ணுறாரு. இப்படி ஃபயர் பண்ணப்பட்ட இந்த மிசைல் வெறும் ஐம்பது செகண்ட்குள்ள அந்த விமானத்தை டெஸ்ட்ராய் பண்ணி கீழே விழ வச்சிருக்கு. இதுக்கான ரேடார் எவிடன்ஸுமே ரஷ்யா சார்பில் கொடுத்துருக்காங்க. ரஷ்யாவோட நிறைய டெலிகிராம் குரூப்ஸில் இந்த விமானத்தோட டெஸ்ட்ரக்ஷனை கொண்டாடிட்டு வராங்கன்னே சொல்லலாம். ஏன்னா உக்ரைன் கிட்ட விமானங்கள் இப்போ குறைவாக இருக்குன்னு தெரியும். அந்த சமயத்தில் இன்னமும் விமானங்கள் குறையிறது உக்ரைனுக்கு ஒரு பெரிய சிக்கலாக முடிஞ்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, உக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஸ்பைஸ் அனுப்பி இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி பண்ணியிருந்தா உக்ரைனோட எந்த விதமான ரகசியங்கள் ரஷ்யா கிட்ட போயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.